ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர்ல கோயில் திருவிழான்னு நம்ம பெருசாக கொண்டாடக்கூடிய ஒரு கோயில் தான் நம்ம கோனியம்மன் கோயில் திருவிழா. கோனியம்மன் கோயில் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த திருவிழா 2 வாரமாக வந்து ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய தேர் திருவிழா அப்படின்னு சொன்னாலே நம்ம கோனியம்மன் கோயில் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் உள்ள பஸ் எல்லாமே மாற்றி விடப்படும். அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள ஸ்கூல்களுக்கும் கூட லீவ் விட்டுருவாங்க மதியத்துக்கு மேலே. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு திருவிழா தான் அது. ஸோ அந்த தேர் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அந்த ஏரியா மட்டும் கிடையாது, எங்கிருந்து எல்லாமோ வந்து அந்த தேர் திருவிழாவில் கலந்துப்பாங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் ஹால் மணிக்கூண்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம கோனியம்மன் கோயில் திருவிழா நடக்க போகுது. நாளைக்கு நடக்க போகுது, மத்தியானம் 2 மணிக்கு நடக்க போகுது. அதுவும் 28/2/2024. ஸோ அன்றைய தினத்தை வந்து நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நாளைக்கு மத்தியானம் திருவிழா நடக்குது, கண்டிப்பாக போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.